I will understand. நான் நம்புறேன் முத்து. அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. லட்சுமி அம்மா மட்டும்தான் நான் நம்புவாங்க. ஏன்னா நானாக கஷ்டப்பட்டு குழம்பு, ஏன்னா லைவ் போட்டுட்டு தான் குழம்பு வைக்கிறேன், லைவ் போட்டு தான் சோறாக்குறேன், குழம்பு வைக்கிறேன். அப்படிங்கும்போது எப்படி என்னை யாரா எப்படி சொல்ல முடியும்? நானே தான் குழம்பு வச்சேன். ஓகே, லட்சுமி அம்மா அழுகுறாங்க. அந்த அம்மா பர்ஃபார்மன்ஸ் கண்டு மயங்க மாட்டோம். லட்சுமி அம்மா எனக்கு தான் Support. அந்த பயலே சரிதான். வேலு மிலிட்ரி மாஸ்டர் வேலா, அது யாரு? வேலு மிலிட்ரி போய்க்கிறாரா? ஓகே, இந்த மாதிரி அழுகுறாங்க. சூப்பர் ஸ்டார் வந்து நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தால் எங்களுக்கு கறி குழம்பு உங்கள் கையால் வச்சு கொடுப்பீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. நாங்கள் இங்கே மோகன் நகர்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது, மோகன் நகர். டீ கடை நிறைய இருக்குது. வாங்க டீ குடிச்சிட்டு அப்படியே போயிருங்க. டீ காசு நீங்கள் தான் கொடுக்கணும். ஓகே, இதுதான் எனக்கு நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னை பார்க்கணுன்னா அங்கே வேணால் வந்து பார்க்கலாம். வீட்டுக்கெல்லாம் நான் அதிகம் போட மாட்டேன். இங்கே எனக்கே சோறு இல்லை. சூப்பர் சிஸ்டர், நாங்கள் டீ சாப்பிட்டு போகலாம். ஓகே, அந்த அம்மா அழுகுறாங்க. என்னால் முடியல சங்கரண்ணா, நான் போகிறேன். ராமப்பா நான் போகிறேன். போய் பேசுகிறவங்க சவகாசம் எனக்கு வேணாம், பொய் பேசுகிறவங்க சவகாசம் வேணாமா? ஓகே, லட்சுமி அம்மா பாய் முத்துக்கிறாங்க. ஓகே ஓகே லட்சுமி அம்மா பாய். தூங்க தூங்க, good night good night good night. Okay, என்னை காண வந்தால் எல்லோரும் இங்கிருந்து 2 கிலோமீட்டர் அப்பால் உள்ள ஒரு டீ கடை, மொத்தம் 15 டீ கடை இருக்குது. எந்த டீ கடை வேணாலும் குடிங்க. காஃபி, டீ, பூஸ்ட், கேப் நல்லா இருக்கிறதெல்லாம் சாப்பிடுங்கோ. குடிச்சிட்டு அப்படியே போயிடுங்கோ. லிஸ்ட்டுக்கெல்லாம் கிடையாது. ஓகே, அப்புறம் காசு கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டு வாங்க. எனக்கு செலவு காசு கொடுத்துட்டு வாங்க. முத்தண்ணா அப்படிங்கிறாரு விஜய் ஜான். வாங்க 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 வாங்க, வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், வாங்க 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 வாங்க. விஜய் ஜான் வணக்கம். தளபதி, அடுத்த தளபதி அவர் தான். அவர் அப்படி கண்ணை அப்படி சிலிப்பு விட்டா சிலிப்பு விட்டா வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் ஜான் அப்படி முடியை கிளைச்சி விடும்போது செம்மையாக இருக்குது. மாச லுக்கு. சங்கரையா சங்கரையா சந்தையை விட்டு விட்டு வந்துட்டீங்களா? முத்தண்ணா அண்ணாச்சி என்ன சமையல், என்ன சாப்பிட்டீங்க, என்ன சொல்லுங்க? இன்னைக்கு பருப்பு குழம்பு. விஜய் ஜான், இன்னைக்கு பருப்பு குழம்பு நான். ஹாய் ஹாய் ஹாய். நீங்கள் வழக்கம் போல் என்ன கடையில் தானா? ஒன்றும் பண்ண முடியாது. நான் வந்து சமைச்சு சாப்பிட்றேன். அண்ணாச்சி Comedy பண்ணாதீங்க. ஓ, Comedy சேனலில் Comedy பண்ணால் என்னையா பண்ணட்டும்? ஓ சரி, ஓகே ஓகே. உங்கள் சேனலில் வந்து நான் Comedy பண்ண மாட்டேன். ஆனால் உங்கள் சேனல் சொன்ன உண்மை தானே. நீங்கள் தளபதி, நீங்கள் அப்படி ஒரு முடியை அப்படி கையை வச்சு ஒரு சிலிப்பு சிலிப்பு விட்டா அப்படி இருக்குது, அருமையாக இருக்குது. வண்டியில் போயிட்டே இருக்கேன் தடி. அப்படியா? அதே எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சரி, வண்டியில் போயிட்டே கமெண்ட் பண்ணுறது. வேறு வண்டி ஓட்டுறாங்களா? பையன் போல் பையனும் காலேஜ் போயிட்டான், கமெண்ட்டை போட முடியல பத்தியா? ஓ அப்படியா, ரைட்டு.
சங்கரை என்ன எத்தனை கிலோமீட்டர் இருக்குது ப்ரோ? நான் உங்ககிட்ட சும்மா விளையாட்டு தான். Okay okay, super star, super star தங்கச்சி சிஸ்டர், உண்மையான சொல்கிறேன், நான் தமாஷுக்கு தான் நான் பேசுவேன் அப்படி, சரிங்களா? உண்மையாலுமே என் வீட்டுக்கு வந்தால் அனைவருக்கும் நல்ல வரவேற்பு. என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சதே இந்த டீயெல்லாம் போட தெரியாது. ஏன்னா ஹார்லிக்ஸ் வாங்கி பாலில் கொட்டி கொடுக்குறேன், அது அதான் தெரியும், சரியா? இந்த டீயெல்லாம் வைக்க தெரியாது, அது எவ்வளோ என்ன பண்ணுன்னு தெரியாது. தப்பா எடுத்துக்காதீங்க, வாங்க. இங்கே வந்து அமைதியான இடம், அந்த ஒரு நாள் வாங்க கண்டிப்பாக. நான் எல்லாம் எடுத்தறிஞ்சு பேசுகிறோம் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, அது காமெடியாக பேசுவேன். உண்மையாலுமே ஒரு வேளை ஊடு தேடி வந்துட்டாலும் கண்டிப்பாக ஓடுவேன். நல்ல மரியாதை என்னால் அவ்வளோ தான் தெரியும். இது எனக்கு தெரிஞ்ச மரியாதை கொடுத்து உட்கார வச்சு ஒரு டீ கீ வச்சு வாங்கி கொடுப்பேன், அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும். ஓகே, இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு யாரும் வராதிங்க, எல்லாம் தொலையுமா டீ குடிச்சிட்டு அப்படியே போயிருங்க. ஓகே ஓகே, கமெண்ட் போட முடியல. Okay, thank you thank you thank you. Super star sister, super star sister, சமையல் ஆச்சுங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் சொன்னீங்கன்னா ஆகும்? சொல்லாம தானே இந்த மனசு தவிக்குது. தனி ஒருவன்.